எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவு முழுவதுமாக கேட்கும் போது சனி பகவான் உங்களுக்கு ஜென்மச்சனி போன்ற பலனை தந்து கொண்டிருந்தார் கிட்டத்தட்ட ஒரு 138 நாட்கள். இனி எப்படி நன்மைகளை தருவார், எந்த எச்சரிக்கை உணர்வெல்லாம் உங்களுக்கு சில இந்த காம கர்ம ரகசியங்கள் கடைபிடிக்காமல் கஷ்டப்படுத்தாமல் உச்சம் தொடுவதற்கான காலத்திற்கு சனி தரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துவது என்பதை பற்றிய ஜோதிட ரீதியான விளக்கங்களை நீங்கள் கேட்க முடியும். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, Divine Dive Tamil சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் நோட்டிபிகேஷனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ள அன்போடு வேண்டுகின்றேன். கும்ப ராசி அன்பர்களே, கும்பம் என்றாலே மிக அற்புதமான ஒரு ராசி தான். சனி பகவான் இந்த கும்ப ராசியில் தான் மூல திரிகோணம் பெறக்கூடிய அமைப்பு. மூல திரிகோணம் பெறும்போது அங்கு அற்புதங்களை செய்வார். அப்படி மூல திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானாக இருந்தும் கூட அவர் ஜென்மச்சனியாக பலன் தரும்போது உங்களுடைய கர்ம வினைக்கேற்ப கஷ்டங்களை தந்திருப்பார். இதில் உங்களுக்கு மாற்று கருத்தில்லை. நீங்கள் செய்த, இதற்கு முன்பு செய்த அல்லது உங்களோடு இருப்பவர்கள் செய்த வினைக்குள் நீங்கள் சிக்கி தவிக்கக்கூடிய காலமெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போது ஒரு விமோசனம், அதிலிருந்து ஒரு மாற்றம். 13 ஜூலை 2025 சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில தன வாக்கு குடும்பஸ்தானத்தில வக்ர கதி நிலைக்கு அடைந்தார். இந்த வக்ரம் பெற்ற சனி பகவான் அவர் மெல்ல மெல்ல அவர் உத்திரட்டாதியில் இருந்து பூரட்டாதி கொண்டார். ஆகையினால் இப்போது வக்ர நிவர்த்தியின் போது கூட பூரட்டாதியில் தான் இருக்கிறார். பூரட்டாதி உத்திரட்டாதி என்பது இரண்டும் ஒரு இணை நட்சத்திரங்கள், ஒன்று முன்பு ஒன்று பின்பு என்று. அதனால் பூரம் என்றால் முன்பு, உத்திரம் என்றால் பின்பு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினால் இதில் நீங்கள் முன்பின் செய்த கர்ம வினைகளை மாற்றி அமைத்துக் கொண்டு சீர் செய்து கொண்டால் நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும் என்று இதற்கு முன்பு பல பதிவுகளை தந்திருக்கின்றேன். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் இருக்கும்போது மிக அற்புதத்தை தருவார். இவர் இப்போது உத்திரட்டாதியை நோக்கித்தான் நகர்கிறார். ஆகையினால் உக்கிர உத்திரட்டாதியிலே சனி பகவான் இருக்கும்போது இதற்கு முன்பு இந்த வாழ்க்கையில, இதற்கு இந்த வாழ்க்கைக்கு முன் ஜென்மம் பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் கர்ம வினை பயனை வைத்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போது உள்ள ஜென்மாவில் செய்த தவறுகள் உங்களுக்கு தெரியும். அதிலே எதை மாற்றினால், ஒரு வேலை, ஒரு கல்வி, மாணவர்களாக இருந்தால் கல்வியில் எது சரி வரவில்லையோ அதை மாற்றும் போது வெற்றி என்பது இருக்கும். இதே சமகாலத்திலே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்திற்கான அதிபதி. அந்த 2ஆம் இடத்தில் தான் சனி பகவானும் வீற்றிருக்கிறார். இப்போது சனி பகவான் ஜென்மச்சனி போன்ற கஷ்டங்களை தந்திருந்தவர் இப்போது உங்களுக்கு அதிலிருந்து விலகி உச்சம் தொடக்கூடிய அற்புதங்களை செய்து தருவார்.
குரு பகவான் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் நிலையில இருப்பார். 2, 11 அதிபதி 6ஆம் நிலையில இருப்பது அப்படி ஒன்றும் சிறப்பில்லை. இருந்தாலும் கூட குரு பார்க்க கோடி நன்மை என்ற அடிப்படையில 10, 12 மற்றும் 2 ஆகிய நிலைகளை பார்க்கும்போது விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வது, தொழில் சார்ந்த விஷயத்திலே விரிவாக்க சிந்தனைகள் ஏதேனும் இருந்தால் நல்ல ஆலோசனையோடு பெரும் பணத்தை அதில் முதலீடு செய்யாமல் இருப்பது, அல்லது ஒரு வேலை செய்கிறீர்கள் என்றால் வரக்கூடிய அந்த பயனை எப்படி பெறுவது, ஏனென்றால் அதிலே சில தடை தாமதத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அதன் பின்பு மார்ச் மாதம் 11 மார்ச் 2026 வரை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் நிலையில இருப்பார். ஆனால் வக்ரம் பெற்றிருப்பார். இந்த வக்ர குருவின் பார்வை கூட உங்களுக்கு அற்புதத்தை தான் செய்யும். இருந்தாலும் கூட இதற்கு முன்பு எது சரியாக இல்லையோ அது சரிப்படும், எது சரியாக இருந்ததோ அதை சரியாக தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் சற்று கூடுதல் முயற்சி நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீர்கள். ஆகையினால் 2ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது நீங்கள் முக்கியமாக இப்போது செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், கைப்பணத்தை இழக்காமல் இருப்பதற்கு என்ன முயற்சி எடுக்க வேண்டும். அதாவது கைப்பணத்தை முக்கியமான செலவுகளுக்கு அந்த ஒரு செலவு இருக்கிறதுனால செலவு செய்வதிலே தவறில்லை. ஆனால் வீண் செலவு, வம்பு, வழக்கு, கோர்ட் கேஸ் போன்ற விஷயங்களுக்கு விடாப்பிடியாக ஆணவம், கர்மம், மாயைக்குள் சிக்கி அதிலே செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது வீண் செலவாக மாற்றக்கூடிய அமைப்பை இது தரும். 2ஆம் இடத்துல சனி பகவான் இன்னும் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய அந்த தாக்கத்திற்குள் தான் இருக்கிறீர்கள். சனி பகவான் 2ஆம் இடத்திலும் கூட இந்த பாதி கிணறை தாண்டி கடந்து விட்டார். இப்போது வக்ரகதியும் இல்லை. வக்ரகதி 28 நவம்பருக்கு பின் நேர்கதிக்கு மாறுகிறார். இருந்தாலும் இப்போது மெதுமெதுவாக தடைப்பட்ட விஷயங்கள் நல்ல விஷயங்களாக மாற துவங்கும். ஆனால் அதை நேர்மையான முறையில பின்பற்றுவது மிக முக்கியம். இப்போது நீங்கள் ஒரு நல்ல இலக்கை தேர்ந்தெடுத்து, அதாவது பழி வாங்குவது அல்லது துவேஷம், இந்த இலக்குகள் எல்லாம் இப்போது வெற்றிக்கான வழிகளாக இருக்காது. தேர்ந்தெடுத்து ஊக்கத்துடன் செயல்படக்கூடிய அந்த அமைப்பை இது தரும். நல்ல ஒரு ஆசைகள், ஏனென்றால் ஒரு எய்ம் என்றால் ஒரு ஆசை, ஒரு லட்சியம் இருக்கும். ஆசைப்படலாம், நல்ல விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு அதை நிறைவேற்ற வாய்ப்புகளுக்கு தேடும்போது வாய்ப்புகளை இது நிச்சயமாக தரும். 8ஆம் இடத்துல இந்த வக்ர பார்வை என்பது இருந்தது. இந்த வக்ர பார்வை என்பது சில மாற்றத்தை தந்திருக்கும், மரண பயத்தை தந்திருக்கும், எப்போதாவது ஒரு சிறிய இனிய செய்தி கிடைத்திருக்கும். ரகசிய விஷயங்களிலே சிக்கி தவிக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளை இது திறக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டம் அமையும். பேச்சிலே மிக மிக கண்ணியம் தேவை.
ஒரு சிறு தவறான பேச்சுக்கு கூட நீண்ட நெடுங்கால கஷ்டம் தரக்கூடிய தண்டனை தரக்கூடியவராக சனி பகவான் மாறிவிடுவார். 11ஆம் இடத்திலே லாபம் மற்றும் விரிவாக்க சிந்தனைகளுக்கு கூட இப்போது உங்களுக்கு இங்க நிலம் விரிந்து கிடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது இந்த லெவல் பிளேயிங் கிரவுண்டாக இல்லாமல் இருந்த நிலையிலிருந்து உங்களுக்கு சம வாய்ப்பு, மற்றவர்களோடு சேர்ந்து சம வாய்ப்பை ஒன்று தரும். தடைபட்டிருந்த திருமண வாழ்க்கை அல்லது திருமணமாகி பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு, பிரிந்த காதலர்கள் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு, பேச்சால் கெடுத்து கொண்டோம் என்று உங்களுக்கு புரியாமலேயே இருந்திருக்கும். இப்போது சற்று யோசித்து பாருங்கள். அது உங்களுடைய பேச்சு உங்களுக்கு ஏதோ இது ஒரு மாயை ஒன்று, அதாவது இந்த பலம் இருக்கிறது, இந்த பலம் இருக்கிறது, இந்த மாயையினால் தான் பிரச்சனையிலே சிக்கி தவிக்கக்கூடிய அமைப்பை கும்பராசிக்காரர்களுக்கு காலகட்டம் தந்திருக்கும். ஆகையினால் அதிலே இப்போது ஒரு சீர் என்பது ஏற்பட துவங்கும். குடும்பத்தாரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தாரோடு பிரச்சனை இல்லை என்பது போன்று நீங்கள் வெளிக்காட்டி கொண்டாலும் கூட குடும்பத்தில் உள்ளவர்களுடைய பிரச்சனையினால்தான், அவர்கள் ஏற்படுத்திய பிரச்சனையினால்தான் சிக்கிக் கொண்டோம் என்று உள்ளிருந்து தவிக்கக்கூடிய, இதனால் இப்படி சிக்கிக் கொண்டோமே என்றிருந்த நிலையிலிருந்து இப்போது ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய வழி என்பது ஒன்று ஏற்படும். அதேபோல் குடும்பத்தில் உள்ளவர்களின் உடல் நலத்திற்காக செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த வருத்தம் மாறும். உடல் நலம், உங்கள் உடல் நலம், குடும்பத்தாரின் உடல் நலமும் சீராகக்கூடிய வாய்ப்புகளை தரும். வாகனங்களிலே இருந்து வந்த பிரச்சனை அல்லது வாகன பிரச்சனைகளிலே சிக்கி தவித்தவர்களுக்கு அதில் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆகையினாலே அதிலிருந்து ஒரு மன நிம்மதி ஏற்படும். அதிக யோசனையால் வருத்தப்படுகிறீர்கள், ஏதோ ஒரு விஷயம் மரண பயம் தொடர்ந்து தொற்றிக்கொண்டே இருக்கிறது என்றால் அதிலிருந்து மாற்றத்தை நீங்கள் ஒரு மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி இந்த பூரட்டாதியிலிருந்து உத்தரட்டாதிக்கு பல மாதங்கள் பயணப்படுவார். அப்போது நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யும் போது ஒரு வெற்றியை தருவார். ஏனென்றால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதே ஆழ புதைந்த அடி ஆழத்திலே, கடலுக்கும் அடி ஆழத்திலே இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு தேவதை, அகிர்புதன்யா என்று சொல்வார்கள், ஆளக்கூடியது. ஆகையினால் ஒரு மாற்றம் மற்றும் நல்ல விஷயத்தை நோக்கி செய்து விட்டீர்கள் என்றால் தொடர் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பிலே சனி பகவான் இருக்கிறார். இது மேலும் ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு இந்த வாய்ப்பை விட்டால் அங்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகினால் உங்களுடைய வயதிற்கு ஏற்ப அதனை கட்டி அமையுங்கள். மாணவர்களாக இருந்தால் நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பை தேடுவதற்கு எந்த மாற்றம், ஏதாவது ஒரு இடத்திலே பயிற்சி அளிக்கிறீர்கள், அங்கு சரியான முறையில் இல்லை, திருப்தியாக இல்லை என்றால் மாறுங்கள். ஏதோ வம்பு வழக்கிலே சிக்கியிருக்கிறீர்கள் என்றால் அங்கு சரியான தீர்வு கிடைக்காது என்றால் மாற்று வழிகளிலே எப்படி சரியான முறையிலே பேசி தீர்த்து கொள்வது என்று பார்ப்பது வெற்றிக்கான வழியை தரும். உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, உடலிலே ஏதேனும் ஒரு நோய் பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது என்றால் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் சற்று மாற்றி யோசியுங்கள். அந்த மருத்துவம் மிக சிறப்பாக அமையும். காரணம், இதே சம காலகட்டத்தில் உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய ராகு சதய ராகுவாக இருக்கிறார். சதய ராகு உங்களுக்கு பேராசைகளை தந்துவிடக்கூடாது. ஆசைகளை தந்து அதற்கேற்ற அலைச்சல் உழைப்பை தந்து வெற்றியை தர வேண்டிய அமைப்பு. இப்போது முகத்திலே இருந்த அந்த தேஜஸ் குறைந்திருக்கக்கூடிய நிலை பெரும்பாலும் ஏழச்சனி காலத்திலே, விரயச்சனி, ஜென்மச்சனி காலத்துல இருக்கும். இந்த ஜென்மச்சனியிலிருந்து பாதச்சனிக்கு மாறும் போதே சற்று தேஜஸ் கூடும். அது உங்களுடைய செயல்பாட்டிலே இருக்கும். நல்லவற்றை துவங்கிவிட்டீர்கள் என்றால் தேஜஸ் கூடும். தடைப்பட்ட பணம் வரும். வளர்ச்சிக்கான விதைகளை இப்போது ஊன்றுவீர்கள். உடனடியாக வளர்ச்சி என்று நான் சொல்லவில்லை, வளர்ச்சிக்கான விதைகள் ஊன்றப்படும். சனி பகவான் கும்பத்தில், கும்பம்தான் சனி பகவானுடைய ஒரு மூலத்திரிகோண வீடு, முதலிலேயே சொன்னேன். ஆனால் 12ஆம் இடத்து அதிபதியும் அவர்தான். நீங்கள் உங்களுடைய செயல்களாலேயே நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆன்மீக நாட்டம், தெய்வத்தின் மீது பக்தி நம்பிக்கை வைத்து உள்ளார்ந்த அன்போடு வேலை செய்யும் போது வெற்றி. ஆணவம் தானாகவே குறையும், வைராகியம் தானாகவே மாறும். அந்த வைராகியம் ஆணவம் உங்களுக்கு மற்றவர்களால் ஏற்றப்பட்டிருக்கிறது என்றால் அந்த சீர்கெடும் நிலையிலிருந்து சீர்பெறும் நிலைக்கு மாறும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் இல்லை, வெளியாட்களினால் அனுகூலம் இல்லை என்றிருந்த நிலை மாறி இப்போது மெல்ல அனுகூலங்கள் துவங்கும். மாணவர்களாக இருந்தாலும் வெளியூர் வெளிநாடுகளில் வேலை தேடுபவர்களாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகும். ஒரு சன்னியாசம் கூட வாங்கிவிடலாமா என்றிருந்த மனநிலை இப்போது மாறும். இன்னும் ஏழரை பிடியில்தான் உள்ளீர்கள். மிகப்பெரிய முதலீடுகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும். கடன், பணம், பொருள் தருவது, அதாவது யாரேனும் இரவல் கேட்டார்கள் என்றால் வாகனத்தை தருவது, நகை தருவது, பெண்களாக இருந்தால் புறம் பேசுவது, இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் தொடர் சிக்கல் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சனியும் குருவும் இணைந்து செய்யக்கூடிய அந்த வேதனை, ரோதனை, சிக்கல் இவையெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். ஆகையினாலே தவறான விஷயத்திலிருந்து அகன்றிருங்கள். ஆனால் புதிய வீடு, புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு. இப்போது வாங்கக்கூடிய வீடு வாகனத்தை எந்த காலத்திலும், அதாவது விற்க வேண்டும் என்றால் அப்படியே விற்றுவிடலாம். ஆனால் ஏதேனும் சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த காலகட்டத்திலே வாங்கக்கூடிய வீடு, மனை, மாடுகளிலே பிற்காலத்திலே சிக்கலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அம்சம் பொருந்திருக்கும். அதனால் அலசி ஆராய்ந்து பொறுமையாய் வாங்க வேண்டும். கடன் இல்லாமல் வாங்குவது சிறப்பு. நட்பு உறவுகளிடம் கவனம். நட்புகளை உறவுகளை கெடுத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அதை கட்டியமைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட வேண்டும். வேலை, தொழில், வியாபாரத்திலே மாற்றம் இந்த காலத்திலே வந்தால் மிகப்பெரிய மாற்றம் எல்லாம் செய்யக்கூடாது. நான் சொன்னேன், ஏதேனும் ஒரு விரிவாக்க சிந்தனை வரும். ஆனால் விரிவாக்க சிந்தனையை மிக பொறுமையாக கையாள வேண்டும். இல்லை என்றால் சிக்கல் வரும். இறைவன் மீது நம்பிக்கை, இறை வழிபாடு, உங்களுடைய குடும்ப முறையில எந்த குலதெய்வம் இருக்கிறதோ அதை வழிபாடு, இதனோடு கூட முருகன் வழிபாடு, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அம்பாளுக்கான வழிபாடு என்று அவ்வப்போது அந்த நாளும் திதியும் தரக்கூடிய சிறப்பு வழிபாடுகளை கடைபிடிப்பது, சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வதும் ஏற்றத்தை தரும். சதய நட்சத்திர பரிகார ஸ்லோகம் படிப்பது, அதுவும் உரிய முறைப்படி படிப்பது அவசியம். இல்லை என்றால் அந்த ஸ்லோகம் எல்லாம் இப்போது யூடியூப் தளங்களிலே பலவாறு இருக்கும், அதை போட்டு கேட்கலாம். இல்லத்திலே மெல்லிய சப்தத்தோடு அந்த கேட்கும்போது மனதிலே இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயையை விலக்கி ஒரு நன்மைக்கான வழியை உங்களுக்கு அது காட்டும். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த உக்கிர உத்திரட்டாதியில் சனி பகவானை பற்றி சிறிதளவு உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். தொடர் பதிவுகளிலே மேலும் விவரங்களை உங்களுக்காக தருவேன். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.